ராசிபுரம் அடுத்த காக்காவேரி பகுதியில் குடிநீர் வழங்காததை கண்டித்து கிருமிநாசினி தெளிக்கப்படாததை கண்டித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டம். namakal மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள காக்காவேரி கிராமம் உள்ளது. இங்கு சுமார் 12 வார்டுகளில் 600க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக இப்பகுதியில் சீரான முறையில் குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் கொரோனா தொற்று காலத்தில் கிராம பகுதிகளில் கிருமிநாசினி தெளிக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசனிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. பின்னர் பொதுமக்கள் காக்காவேரி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை மற்றும் அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
சொல்லுங்க. அது வந்து கவர்மெண்ட் பாலிசி நான் மாற்ற முடியாது. அது அரசியல் பேச அதாவது
ஓரமா வாங்க, ஓரமா அந்த பக்கம் வாங்க.
ஒரு நிமிஷம் மேடம், இப்போ அவங்க சொல்றத
காக்காவேரி ஊராட்சி காலையில் கொஞ்சம் தண்ணி பிரச்சனை, பகுதி பிரச்சனைக்காக எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ கவர்மெண்ட் இருக்காங்க. அப்புறம் தண்ணி கொஞ்சம் வந்ததுனால மோட்டர் வேலை இருக்குது. இப்போ மோட்டர் தண்ணி கம்மியாக வரனால திடீர்னு கான்ட்ராக்டர் போயிருக்காங்க. எஸ்டிஎம் கார்டில் வந்து அது வந்து நான் 15ஆம் தேதிக்குள்ள டெண்டர் வச்சாச்சு. டெண்டர் வச்சு கான்ட்ராக்டர் வாங்கி போட்டா போதும். புது மோட்டர் பைப்பு கேபிள் புதுசு போற ஸ்டேஜ்ல இருக்கு. அவர் வந்து அந்த வேலம்பாளையம் சம்பு கட்டி விட்டாரு. அதுக்கு அவர் ஊர் பொதுமக்கள் வந்து போட்டு ஒரு 7 கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து இபி கனெக்ஷன் வந்து முறையற்ற கனெக்ஷன்
ஏதோ முறையற்ற கனெக்ஷன் வந்து அது முன்னாடி வாங்க.
கட் பண்ணிடுவோம்.
அது அப்படி இருந்தா கட் பண்ணிடுவாங்க. அது நாங்களே பேசிட்டு கூடாது. ஒரு 30 பேர் இருந்தா 30 பேர்
என்ன பண்ண போறீங்க?
இருக்கக்கூடாது.
போங்க, போய் வேலையை பாருங்க.
சொல்ல வேண்டியது இருந்தா.